வணக்கம் மக்களே, நான் உங்கள் செல்வா. எல்லாரும் நல்லா இருப்பேன் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கடைசி தமிழ் பேரரசன் இந்த எபிசோடில் உங்களை ஸ்டார்டிங்லேயே திருவனந்தபுரத்துக்கு கூப்பிட்டு போகிறேன். ஆண்டு பார்த்தீங்கன்னா 1900. திருவனந்தபுரம் பண்டிதர் ராமசாமி சாஸ்திரி அப்படிங்கிறவங்க திருவனந்தபுரத்தில் இருக்கிற ஒரு ப்ரைவேட் லைப்ரரியில் போயிட்டு ஒரு ரிசர்ச் செய்கிறாங்க. அப்படி ரிசர்ச் செய்யும்போது அவங்க ஒரு ஓலை சுவடிகளை கண்டெடுக்கிறாங்க. இது வரைக்கும் புதுப்பிக்கப்படாத ஒரு ஓலை சுவடிகள். அதில் மொத்தம் 61 ஓலை சுவடிகள் இருந்திருக்கு. அப்போது கண்டெடுக்கப்பட்ட அந்த ஓலை சுவடிகளை 1924ஆம் ஆண்டு ஹரிஹர சாஸ்திரி, அது மட்டும் இல்லாமல் சீனிவாச சாஸ்திரி அப்படிங்கிற 2 பேர் புதுப்பிச்சு ஒரு நூலாக வெளியிடுறாங்க. அது மிகவும் பிரபலமான ஒரு நூல். அந்த நூல் பேர் தான் மதுரா விஜயம். சரி, இந்த கடைசி தமிழ் பேரரசன் அப்படிங்கிற இந்த சீரியஸுக்கும் இந்த நூலுக்கும் என்ன சம்பந்தம்? மதுரா விஜயம். மதுரா விஜயம் அப்படிங்கிறது விஜயநகர பேரரசு எப்படி மதுரையை, அதாவது மதுரையில் உள்ள சூதாய்களை அழித்து மதுரையை கைப்பற்றினாங்க, எப்படி தமிழகத்துக்குள்ளே வந்தாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லக்கூடிய ஒரு புக்கு பார்த்தீங்கன்னா மதுரா விஜயம். இது வந்து தமிழில் இல்லை, சமஸ்கிருதத்தில் எழுதியிருக்காங்க. அது யார் எழுதுனாங்க பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த கடைசி தமிழ் பேரரசன் இந்த எபிசோடில் பேசிட்டு இருக்கக்கூடிய குமார கம்பணன் விஜயநகர பேரரசோட மன்னராக இருக்கார். அதாவது அவர்களோட மனைவி தான் இந்த கங்காதேவி. இந்த கங்காதேவி தான் மதுரா விஜயம் அப்படிங்கிற புக்கை எழுதுறாங்க. அந்த புக்கை எழுதக்கூடிய பேஸ்மெண்ட்டே இந்த எபிசோட தான் இருக்குது. அதனால் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், வாங்க காணொலிக்குள்ள போகலாம். வரலாற்றுக்குள் செல்லும் முன் மறவாமல் Tamil Desam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஊரும் ஆறும். ஒரு தேசத்தை அடைய வேண்டுமானால் அதன் பெருவழிகளை ஆறுகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற புக்கர் தன் மகனுக்கு தமிழகத்தின் ஆறுகளை பற்றி கூறலானார். தமிழ்நாட்டில் ஆறுகள் பெரும்பாலும் கிழக்கு பக்கமாக ஓடி சோழனின் ஏரி என வர்ணிக்கப்படும் சோழமண்டல கடலை சேர்கின்றன. இந்த ஆறுகள் அனைத்தும் வடநாட்டின் ஆறுகளை விட வயது மூத்தவை. ஆனால் ஆண்டு முழுவதும் நீர்வரத்து உள்ள ஆறுகள் குறைவு. எப்போதும் நீரோடும் ஆறுகள், எப்போதாவது நீரோடும் வறண்ட ஆறுகள், விட்டு விட்டு ஓடும் ஆறுகள் என மூன்று வகையான அவை. எப்போதும் நீரோடும் ஆறுகள் காவிரி, வைகை, தாமிரபரணி ஆகியவை. பாலாறு, தென்பெண்ணை ஆகியவை இடைக்காலம் விட்டு ஓடும் ஆறுகள். குண்டாறு, வைப்பாறு போன்றவை எப்போதாவது நீரோடும் வறண்ட ஆறுகள்.
சரியப்பா என்ற குமார கம்பனர் ஆறுகளின் கதை அத்துடன் முடிந்துவிட்டது என்று தான் நினைத்தார். அவசரப்படாதே மகனே, நம் தேசத்திலிருந்து தெற்கு நோக்கி பயணித்தால் முதலில் வருவது வடபெண்ணையாறு. அதைத் தொடர்ந்து தெற்கே சென்றால் கொச்சாறு குறுக்கிடும். அதையும் கடந்தால் பாலாறு. இது கோளாறு நந்தி மலையில் உற்பத்தியாகி தமிழகம் நோக்கி பாயும் ஆறு. புல்லூர், அம்பலூர், ஆற்காடு, குடியாத்தூர், வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகியவை பாலாற்றின் கரையோர நகரங்கள். அதை கடந்தால் தென்பெண்ணையாறு. இந்த ஆறுகள் மழைக்காலங்களை பெருக்கெடுத்து ஓடும். அதன் பிறகு வருவது அகன்ற காவிரி. காவிரி தமிழகத்தின் முக்கியமான ஆறு. அதன் துணை நதிகள் கருவூர் நகரில் காவிரியுடன் சங்கமமாகின்றன. தஞ்சாவூர் சென்றதும் காவிரி ஆறு அங்கு 5 கிளை ஆறுகளாக பிரிகிறது. கொள்ளிடம் ஆறு காவிரியின் துணை ஆறுகளில் பிரபலமான ஒன்று. துறைமுகங்கள் கொண்டது. தீவுக்கோட்டைக்கு அருகில் கடல் சங்கமிக்கிறது. அப்பா, இவற்றையெல்லாம் நான் நினைவில் வைத்திருப்பேன் என நினைத்துதான் சொல்கின்றீர்களா? நினைவில் நிற்கும் வரை நிற்கட்டும், நேரில் பார்க்கும்போது இன்னும் கூடுதலாக புரியும். கல்வராயன் மலையில் உருவாகி ஆத்தூர், வட்டுத்துறை, தலைவாசல், ஆரக்கலூர், சித்தேரி வழியே பயணம் செய்கிறது. வானாதி ஆறு வானகோவராயர்கள் ஆளும் பகுதி. இது கடலில் சங்கமிப்பதற்கு முன்னால் வெள்ளாற்றில் கூடுகிறது. வானாதி நதியும் வெள்ளாறும் 2 இணை ஆறுகள். செய்யாறு என்பதன் நிஜ பெயர் சேயாறு, அதாவது குழந்தையாறு. ஒரு குழந்தை விளையாடுவதற்காக உருவாக்கப்பட்ட ஆறு. தன் குழந்தை முருகனுக்காக தாய் பார்வதி நிலத்தை கீறி இந்த ஆற்றை உருவாக்கி தன் மகனிடம் விளையாட கொடுத்தார். இதுதான் செய்யாறின் புராணம். ஜவ்வாது மலைத்தொடரை பிறப்பெடுத்து அங்கிருந்து திருவண்ணாமலையில் இறங்கி சோழமண்டல கடலில் சங்கமமாகிறது. காவிரியை தாண்டினால் மதுரையின் பிரதான ஆறு வைகை. மிக பழமையான ஆறு. பல்லாயிரம் ஆண்டு சரித்திரம் கொண்டது. மதுரைக்கு தெற்கே ஓடுவது பொருணை நதி எனப்படும் தாமிரபரணி. இது மதுரையை வென்ற பிறகு பார்க்க வேண்டிய ஆறு. அந்த நீரின் சுவைக்கு ஈடாக உலகில் வேறு எங்கும் நீர் இல்லை என்பார்கள். மன்னர் புக்கன் சொல்லி முடிக்கும் போது குமாரகம்பனர் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போய்விட்டார். நீண்ட கொட்டாவிக்கு பிறகு நான் பார்த்துக் கொள்கிறேன் அப்பா என்றார். புதிதாக மணமாகி வந்த பெண்களுக்கு பொழுது போகவில்லை என்பது பிரச்சனையாக இருக்கும். ஆனால் இங்கு கங்காதேவிக்கு பொழுது போதவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். எப்பொழுதும் புதிய சுவடிகளை தயார் செய்து பத்திரப்படுத்தவும், அதில் எழுத்தாணி கொண்டு எழுதி கொண்டு இருப்பதும், மஞ்சள் பூசி ஓலைகளை பாதுகாப்பதும் என முடிவுறாத வேலைகளாக அவளுக்கு எப்போதும் இருந்தன. குமார கம்பனன், இரவு நேரத்தையாவது எனக்கென்று ஒதுக்கி வைப்பாயா என்பான் கிண்டலாக.
கங்காதேவியும் சளைக்க மாட்டாள். அந்த இரவுகள் தானே என்னை ஓயாமல் எழுத வைக்கின்றன என்பாள். எங்கே இப்போது என்ன எழுதியிருக்கிறாய் என்று படித்து காட்டு. இந்த காவியம் சிறப்புற அமைய வேண்டும் என்பதற்காக என்னை கவி எழுத தூண்டிய காளிதாசர் தொடங்கி கர்ணாமிர்தர், திக்கையா, அகஸ்தியர் வரை அனைவரையும் வணங்கியிருக்கிறேன். சக்கரவர்த்தியை பற்றி மகாராணி பற்றியும் அவர்கள் உருவாக்கிய பேரரசின் சிறப்பையும் பற்றியும் எழுதியிருக்கிறேன். ஓ, இது விஜயநகர காவியம்தானா? என்னை பற்றி என்ன எழுதியிருக்கிறாய் என்று தெரிந்து கொள்ளலாமா? மன்னா, நீங்கள் இப்போது இருட்டு அறையில் இருக்கின்றீர்கள். என்னது, இருட்டு அறையிலா? ஆமாம் மன்னா, தாயின் கருவறையில் இருக்கின்றீர்கள். ஓ, சிலவற்றை காட்டு. கங்காதேவி மகிழ்வுடன் சுவடியை புரட்டி சில ஸ்லோகங்களை படித்து காட்டினார். சர்ப்பங்களில் ஆதிசேஷன், மலைகளில் இமயமலை, கடவுள்களில் மகாவிஷ்ணு, மன்னர்களில் புக்கர். பிரமாதம் பிரமாதம். புக்கரின் புகழ் இந்த புவிக்கு போர்த்தப்பட்ட பட்டாடை. விஜயநகரம் இந்திரனின் அமராவதி நகருக்கு ஒப்பானதாகும். விஜயநகரத்து மாதர்களில் கால் சிலம்பின் ஒலி கேட்டு அன்னங்கள் நடைபயில கற்றுக்கொண்டன. மன்மதன் தனது பானங்களை ஆடவர் மேல் எய்திட வாய்ப்பு இல்லாமல் போனது. ஏனெனில் விஜயநகரத்தில் வாழும் மாதர்களின் கடைக்கண் பார்வையை ஆடவர் மேல் அன்பு போல தைத்தன. வர்ணனைகள் பிரமாதமாக இருக்கின்றன. வரலாற்று காவியத்தில் சிருங்கார ரதமும் கலந்திருக்கிறாய். அதற்கு குறை வைக்கவில்லை அரசே. துடியிடை மாதர் வீதிகளை உழவும் போது அவர்களுடைய இடுப்பு உடைந்துவிடும் அளவுக்கு ஸ்தனங்கள் சுமந்து சென்றனர். விஜயநகரத்து பெண்களின் ஸ்தனங்கள் கனமாக இருந்தன. அவற்றை விட கனமான பொருட்கள் விஜயநகரத்தில் காணப்படவில்லை. ஆஹா, உனக்கு இப்படியெல்லாம் வர்ணிக்க தோன்றுகிறது. அரசே, உங்களால் எப்படி ஒரு வாளை கொண்டு 100 பேரை வீழ்த்த முடிகிறது? கவித்துவமான கேள்வியை பதிலாக இருந்தது அவளிடம். சரி சரி சரி, நான் கருவிலே என்ன செய்து கொண்டிருக்கிறேன் அதை சொல் முதலில். ஸ்ரீமத் நாராயணனை விட்டு விட்டு அகலாத மகாலட்சுமி போலவும், தன் உடம்பில் பார்வதிக்கு பாதியிடம் கொடுத்து சங்கரன் போலவும் புக்கரானவர் பட்டத்து மகரிஷி தேவாகியே கொண்டிருந்தார். பிரம்மன் பிரபஞ்சத்தின் அண்டவெளியில் அமர்ந்து உலகங்களை படைப்பது போல் பட்ட மகரிஷியான தேவாகி சங்கம குலத்தின் வாரிசை சுமந்து வந்தார். அவருடைய அடி வயிற்றில் காணப்பட்ட மயிர்கச்சை வளரும் திசுவை பாதுகாக்கும் கருநாகங்கள் போல இருந்தன. அவருடைய மார்பகத்தில் அமைந்திருந்த முளைத்தடங்கள் அழகுடன் காணப்பட்டன. சக்கரவர்த்தியான பட்சிகள் உத்கலபலரை தம் நீண்ட மூக்கி தாங்கிக் கொண்டிருப்பது போல இருந்தது. அது ஏதேது, நான் கருவில் இருந்த போது என் தாய் எப்படி இருந்தாய் என்பதை நீ எப்படி அறிவாய்? கங்காதேவி ஒரு கணம் அமைதியாக இருந்தாள். கணவரின் முகத்தை நாணத்துடன் பார்த்தாள். ஒரு பெண் இன்னொரு பெண்ணை அறிய மாட்டாளா அரசே? அதிலும் ஒரு தாய் இன்னொரு தாயை அறிவது இன்னும் சுலபம். ஆச்சரியமும் மகிழ்ச்சியுமாக கங்காதேவியின் முகத்தை விரல்களால் உயர்த்தி பார்த்தார் கம்படர்.
ஒரு தாய் இன்னொரு தாயை அறிவதா? ஓஹோ, அப்படியா சங்கதி? இந்த மகிழ்ச்சியான செய்தியை கொண்டாட வேண்டுமே என்றான் கம்பணன். பெரிய கவி பேரரசியாக இருந்தும் இத்தகைய தருணத்தில் அவள் முகம் நாணி சிவந்தன. மகிழ்வின் விழிப்பாக வெளிப்பாடாக கண்ணில் துடித்தது, துளிர்த்தது துளிநீர். அன்பும் வெக்கமும் போட்டி போட்டன. தன் மணாளனை அப்படியே வாரி அணைத்து கொண்டாள் கங்காதேவி. அநேகண்டி ஆலோசனை. ஆகாயத்தில் நிலவின் நீச்சல். மேகங்கள் நிலவுக்கு எதிர்ப்புறமாக சென்று மறைந்து கொண்டிருந்தன. அரமனை மாடத்தில் காற்று சகஜமாக உள்ளே நுழைந்து மறுபுற மாடம் வழியாக சென்றது. சர விளக்குகளை வெண்ணிற ஒளி வெள்ளத்தில் ஆலோசனையில் ஈடுபட்டிருந்தனர் விஜயநகர அரச பிரதிநிதிகள். சக்கரவர்த்தி, மதக்குரு கிரியாசக்தி பண்டிதர், அமைச்சர்கள், படைத்தளபதி ஆகியோருடன் குமார கம்பனும் கங்காதேவியும் அந்த ஆலோசனையில் இடம்பெற்றனர். அரமனை மாடத்தில் இருந்து இரவு அங்காடிகள் தெரிந்தன. நான்கு புறமும் கடைகளும் நடுவே மக்கள் குழுமி வேடிக்கை பார்த்தபடியும் தேவையானவற்றை வாங்கியபடியும் பண்ட மாற்றாக நெல்லையோ அல்லது பருப்பு வகைகளையோ கொடுப்பதும் அங்கே நடந்து கொண்டிருந்தது. முத்தும் பவளமும் மாணிக்கமும் வைரங்களும் தங்க ஆபரணங்களும் தந்தங்களால் உருவாக்கப்பட்ட கலை பொருட்களும் சந்தனத்தால் செய்யப்பட்ட மர சிற்பங்களும் அங்கே இரவு நேரங்களில் விற்கப்படுவது பல தேசங்களிலும் பிரசித்தமாக இருந்ததால் அவற்றை வாங்கி செல்வதற்கு வெளிநாட்டு பயணிகள் களங்களில் வந்து குவிந்து கிடந்தனர். அனகுண்டி அரண்மனையில் உயர்ந்த மாடத்தில் இருந்து அந்த காட்சிகளை கங்காதேவி பார்த்தாள். அனகுண்டி அரண்மனையிலிருந்து பார்க்க முடிந்த இந்த இரவு நேர காட்சி விஜயநகரத்தின் புகழுக்கு சாட்சியாக இருந்தது. பிரகாசமான தீப்பந்தங்களை சர தீபங்களையும் நகரத்தை நட்சத்திர பூமியாக்கி இருந்தன. இன்னொரு பக்கம் விருபாக்சா நரசிம்மர் கோயில்கள் பிரம்மாண்டமாக உருவாகி கொண்டிருந்தன. அரண்மனைக்கு வலதுபுறத்தில் துங்கபத்திரா சலசலத்து ஓடிக்கொண்டிருந்தது. பாறைகளும் அடர்த்தியான மரங்களும் நிறைந்த அந்த இடத்தை ராமகாவியத்தில் இடம்பெற்ற கிஷ்கிந்தா என்று உருவகித்து இருப்பது சால பொருத்தமாக இருந்தது. தன்னை குமார கம்பணன் மணமுடித்த கையோடு சூல்தானிகளை தாக்க நாள் குறித்திருப்பது அவளுக்கு பெருமிதமாக இருந்தது. கங்காதேவியை கைப்பிடித்த ராசி கம்பணன் padaiveedu ராஜ்யத்தை வெல்வதற்கு சந்தர்ப்பம் வாய்த்திருக்கிறது என்ற நம்பிக்கை சக்கரவர்த்திக்கு இருந்தது. தொடங்க இருக்கிற வசந்த காலம் மதுரை துருக்கியருக்கு வேதனை காலமாக இருக்க வேண்டும். கடந்த 10 ஆண்டுகளாக நம் முயற்சிகள் பயனளிக்காமல் இருக்கின்றன. padaiveedu ராஜ்யம்தான் மதுரை சூதானிகளை பிடிக்க பெரும் தடையாக இருக்கிறது.
இந்த முறை நாம் அவர்களை ஒடுக்கியாக வேண்டும். வெற்றி பெறுவதற்காக எல்லா ஏற்பாடுகளையும் தளபதி செய்துவிட்டார். கடந்த 4 மாதங்களாக 400 யானைகளை கொண்ட யானைப்படை, 3000 குதிரைகளை கொண்ட சேனை, 6000 படை வீரர்கள் மூலவாசலில் முகாமிட்டு இருக்கிறார்கள். உணவு, உடை, மருந்து, விலங்குகளுக்கான தீவனங்கள் எல்லாம் முறைப்படி அவர்களுக்கு கிடைத்து வருகிறது. போர் பயிற்சியும் யுக்திகளும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த முறை சம்புவராயர்களை வீழ்த்துவது நிச்சயம். காமவேத தண்டம் இந்த முறை நமக்கு சாதகமாக இருக்கிறது என்றார் மாமன்னர் புக்கர். கங்காதேவி ஏதோ சொல்ல வந்து மீண்டும் அமைதியாகிவிட்டதை மாமன்னர் பார்த்தார். எதுவாக இருந்தாலும் இந்த சபையில் தைரியமாக சொல்லலாம். அதற்கான முழு அதிகாரத்தை இங்கிருக்கும் அனைவருக்கும் இந்த அவை அளித்திருக்கிறது. இந்த அவை முடியும் வரை இங்கிருக்கும் அனைவருமே மாமன்னரின் அதிகாரத்தோடு இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து உங்கள் கருத்துக்களை பேசலாம் என்றார் மன்னர். கங்காதேவி முதுகுபுறம் தவிழ்ந்து இருந்த தன் முந்தானையை எடுத்து முன்பக்கம் பொருத்தி, நான் பேச தயங்கியது அச்சத்தினால் அல்ல மாமா. சம்புவரைகளை தாக்குவதற்கான இத்தனை ஏற்பாடுகளையும் நடந்துவிட்ட பின் என் யோசனை சொல்வது சரியாக இருக்குமா என்ற காரணத்தினால்தான். பரவாயில்லை, சொல்லம்மா. நம்முடைய நோக்கம் துர்க்கியர்களை துரத்துவதுதான். இந்த நேரத்தில் நம் படைப்பலத்தை சம்புவராய்களை வெல்வதற்கு பயன்படுத்துவது தேவையா என்று எண்ணினேன். அவர்களை எதிர்க்காமல் மதுரைக்கு நுழைவது முடியாது அம்மா. நான் அவர்களை எதிர்க்க சொல்லவில்லை. அவர்களையும் அரவணைத்துக் கொண்டு போராடினால் என்ன? ஏனென்றால் அவர்களும் துருக்கியர்களால் பாதிக்கப்பட்டு கொண்டிருப்பார்கள். நம்முடைய சமய நெறியை பின்பற்றுகிறவர்கள். இந்த காரணங்களை சொல்லி இரண்டு ராஜ்யங்களையும் சேர்த்து சூல்தானியருடன் போராடினால் வெற்றிக்கனியை பறிப்பது சுலபமாக இருக்குமே. நீ சொல்லுவது சரிதான் அம்மா. ஒன்று, அவர்கள் மொழி அடிப்படையில் நம்மை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அது தமிழ் மன்னர்களின் தனித்துவமான குணமாக இருக்கிறது. அசோகர் காலத்தில் இருந்தே துக்ளக் காலம் வரை தமிழக எல்லையில் யாரும் கால் வைத்ததில்லை. சூல்தானிகளைப் போலவே நாமும் அவர்களுக்கு ஒரு விரோதிதான். இரண்டாவது, நம் சமய நெறி. அவர்கள் வர்ணாசிரம தர்மங்களுக்கு கட்டும் எதிர்ப்பை தெரிவிப்பார்கள். நாமோ வித்யாரண்யர் சனாதன கொள்கையை பின்பற்றுகிறவர்கள். அவர்கள் சைவ மரபை பின்பற்றுகிறவர்கள். நம்முடைய வேத தர்மங்கள் அவர்கள் ஏற்கவில்லை. அவர்களை பொறுத்தவரை நாமோ சூல்தானியரோ ஒன்றுதான். என்ன சொல்கின்றீர்கள் மாமா? ஒரே சமய நெறியை பின்பற்றுவதிலும் முரண்பாடு இருக்குமா? இருக்கிறதா அம்மா என்றார் கிரியாசக்தி பண்டிதர். எனக்கு புரியும்படி சொல்லுங்கள் சுவாமி. உண்மையில் இது சாதாரண பக்தர்களுக்கானது அல்ல. பிரம்மத்தை அறிவது இயலாதது. அதை அறிந்து கொண்டதாக சொல்பவர் அதை அறியாதவர் என பொருள். பிரம்மமும் தன்னை அறிவிப்பது இல்லை. தன்னாலும் வெளிப்படுத்த இயலாததாகவும் பிறராலும் அறிய முடியாததாகவும் பிரம்மம் இருக்கிறது. இந்த நிலைமையை கேவலம் என சொல்கிறார்கள். கேவல நிலைதான் பிரம்மத்தின் நிலை. இது ஆதிசங்கரரின் வாக்கு. வேதங்கள் சொல்லும் 4 வருணம் அவருடைய நெறியின் அடிப்படையில். ஆனால் சிவநெறியை போற்றும் சம்புவராயர்கள் சிவஞான போதத்தை அடிப்படையாக கொண்டவர்கள். பதி, பசு, பாசம் என்பது அவர்களின் கோட்பாடு. பதி என்பது கடவுள். சைவ சித்தாந்தத்தில் கடவுள் எங்கும் இருப்பவராக கூறப்படுகிறார்.
தோற்றமும் அழிவும் இல்லாதவர் அவர். அவருக்கு 8 வகை குணங்கள் உண்டென்பது சைவ சித்தாந்தம். உடல் உவமைகளால் விளக்க முடியாதவர் என்கிறது அந்த கோட்பாடு. அடுத்து பசு. பசு என்றால் உயிர். சைவ சித்தாந்தத்தின்படி உயிரானது உடலனை பெறும் முன்பு அறிவு, இச்சை, செயல் என்பது இன்றி அறியாமையில் இருக்கும். உயிரும் கடவுளை போன்றதே, அதற்கும் தோற்றமும் அழிவும் இல்லை என்கிறது. பாசம் என்றால் தலை. பாசம் என்பது உயிர்களை அடிமை செய்யும் பொருள், அதாவது போக பொருட்கள் என்கிறார்கள். அதாவது பசுவும் பாசமும் பதிவினைப் போலவே அனாதியானது. அதுவும் பரம்பொருளின் வடிவம் அல்லது அதுவும் பரம்பொருள். பார்ப்பனர்களின் வருகைக்கு பிறகு சிவனுக்கு பல கதைகள் புனையப்பட்டு லிங்கத்தையே சிவனின் குறி என்ற அர்த்தத்தை சிவலிங்கம் என பொருட்படுத்தி விட்டதாகவும் கருதுகிறார்கள். பிராமணர்கள் போற்றும் சைவத்தை அவர்கள் சைவம் என ஏற்பதே இல்லை என்றார். பிராமணர்கள் செல்லும் வழிபாட்டின் மீது இப்படி ஒரு விரோதம் இருப்பதை அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இப்படியும் இருக்குமா என்ற மலைப்பு. தன்னுடைய சமஸ்கிருத படிப்பில் இப்படி அவள் கேள்விப்பட்டதே இல்லை. சிவனையும் விஷ்ணுவையும் படைவிட்டு ராஜ்யத்திலும் வழிபடுகிறார்கள், நாமும் வழிபடுகிறோம். ஆனால் இரண்டும் வெவ்வேறு முறைகள் நடக்கின்றன. சங்கராச்சாரியார் சொல்லும் சைவம் பிழையென்று ஒதுக்கி தள்ளுகிறார்கள். அது ஏன் என்பதற்காக அந்த தேசத்தை பார்க்க வேண்டும் என்று நினைத்தாள் கங்காதேவி. அப்படியானால் முதலே போர் தொடுக்க வேண்டியது அவர்கள் மீதுதான் என்பதை நானும் ஒப்புக்கொள்கிறேன் மாமா. வேந்தே, சென்ற முறை நம்முடன் வந்த போர் தளவாடங்கள் இந்த முறை மும்மடங்காக உயர்த்தப்பட்டிருக்கின்றன. அதுவும் இல்லாமல் நம்முடன் இந்த முறை கம்பளன் வருகிறார். விரிஞ்சிபுரம் மற்றும் காஞ்சிபுரம் இரண்டு பக்கமும் ஒரே நேரத்தில் தாக்குதல் நடத்தவும் திட்டமிட்டிருக்கிறோம். காஞ்சி படையை சாளுவ மங்கு வழி நடத்துவார். இந்த முறை அவர்கள் நம்மை எதிர்கொள்வது சிரமம். வெஞ்சு மண்கொண்டாருக்கு 60 வயது கடந்துவிட்டது. அவருடைய மகன்கள் இருவர் தான் போரை நடத்தப் போகிறார்கள். அவர்கள் ஏகாம்பரநாதர் போல திறமைசாலியாக இருப்பார்கள் என தெரியவில்லை. பல விதத்திலும் இந்த முறை இந்த போர் நமக்கு சாதகமாக இருக்கிறது வேந்தே, தளபதி நம்பிக்கையுடன் சொல்லிவிட்டு அனைவரின் முகத்தையும் பார்த்தார். இல்லை தளபதியாரே, நான் அப்படி பார்க்கவில்லை. சென்ற முறை மன்னர் இருந்தார், இப்போது 2 மன்னர்கள் இருக்கிறார்கள். அதுவும் இல்லாமல் கடந்த முறை நான் போர் தொடுத்து சென்ற போதே ராச நாராயணன் வீரத்தை அறிவேன். இந்த காலகட்டத்துக்குள் அவர்களும் தங்கள் படைப்பலத்தை பெருக்கியிருப்பார்கள். அவர்களின் படைப்பலத்தை குறைத்து மதிப்பிடாதீர்கள். முன்னர் இருப்பதை விட 2 மடங்கு பலம் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மனதில் வையுங்கள். நான் சென்ற முறை கற்ற பாடம் அத்தகையது. படை வீரர்களுக்கும் இதை எடுத்து சொல்லுங்கள். எந்த நிமிடத்திலும் வைராக்கியத்தை விட்டுவிடக்கூடாது. படை வீரர்களுக்கு ஆனந்த மொழி தயாராக இருக்கட்டும். அது வைராக்கியத்தை கூட்டுகிறது, வலியை மறக்க செய்கிறது. ஒவ்வொரு காதம் முன்னேறினாலும் அங்கே நமது புதிய பாடி வீடுகள் அமைக்கப்பட்டு முகாம்கள் உருவாக்கப்பட வேண்டும். தொடர்ந்து முன்னேற்றம் இருக்க வேண்டும். மூல்பாகல் முகாம் அப்படியே விரிஞ்சிபுரத்திலும் காஞ்சிபுரத்திலும் அமைக்கப்பட வேண்டும்.
இன்னும் படைகள் தேவைப்பட்டால் உடனடியாக அனுப்பப்பட வேண்டும் என்று தனது போர் உபாயங்களை சொல்லிக்கொண்டே போனார் மாமன்னர் புக்கர். தளபதி எழுந்து, ஒவ்வொரு இடத்தை வென்று முடித்ததும் உடனடியாக முகாம் அமைப்பதற்கு ஏற்பாடுகள் செய்து இருக்கிறோம் மாமன்னா. கனத்த துணிகள் நெய்யப்பட்டு மூட்டை மூட்டையாக மூல வாசலை சேர்த்திருக்கிறோம். அவர்கள் அரமனையை அடித்து நொறுக்கும் வரை எத்தனை முகாம்கள் வேண்டுமானாலும் அமைப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்றார். மாமன்னர் இன்னும் ஏதாவது சொல்ல இருக்கிறதா என யோசித்தார் குமார கம்பணர். கவலையை விடுங்கள் அப்பா, இது என் முறை என்றார் விரைப்பாக. நல்லது. வரும் கார்த்திகை மாதம் கட்டை புதனன்று போர் தொடுக்க வேண்டும். போர் தொடுக்க போவதை அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. எதிர்பாராத தாக்குதல் தான். இப்போதெல்லாம் அறிவித்துவிட்டு போர் தொடுப்பதில்லை. இது துருக்கியர்கள் நமக்கு கற்றுத்தந்த சுருக்கமான பாடம். நினைவிருக்கட்டும். கார்த்திகை மாதம் பௌர்ணமி நாள். எல்லோரும் சென்று ஓய்வெடுங்கள், காலையில் பார்க்கலாம். மாமா, இந்த போருக்கு நானும் அரசருடன் செல்லலாமா என்றாள் கங்காதேவி. போர்க்களத்தில் பெண்ணா என மன்னர் சற்று யோசித்துவிட்டு, தாராளமாக போய் வா அம்மா, உன் கணவன் வெற்றி பெறுவதை உடனுக்குடன் பார்த்து காவியமாக எழுது என்றார் புக்கர். கங்காதேவி வணங்கினாள். மதுரா விஜயத்துக்கு மனதளவில் தயாரானாள். குறிப்பு: ஆனந்த மூலி, கஞ்சா மூலிகை.
இது போன்ற வீரம், ஆளுமை குறித்து உண்மையான வரலாற்று நிகழ்வுகளை பற்றி தெரிந்து கொள்ள Tamil Desam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் தகவல்களை அறிய Tamil Desam இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். காணொலியின் இறுதியாக, இது Tamil Desam வலையொலி, நான் உங்கள் செல்வா.